வணக்கம் நண்பர்களே, நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்க உங்க எல்லோருக்கும் மிகப்பெரிய நன்றி. நம்மளோட சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, அதிரடி காட்ட போகும் நடிகர் விஜய், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அரசியலில் முதல் மாநாட்டை வருகிற 27ஆம் தேதி வந்து நடத்த போகிறார். அதற்காக அவருடைய அரசியலில் பல அதிரடி மாற்றங்களை வந்து அவர் தொடர்ந்து டே பை டே வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. வருகிற 4ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா பூமி பூஜை போடுறாங்க மாநாட்டுக்கு. பூமி பூஜை போட்டதுக்கப்புறம் அந்த மாநாடு வந்து மிக சிறப்பாக நடைபெற போகுது. அப்படி என்ன அதிரடி மாற்றங்கள்லாம் வந்து தன்னுடைய கட்சி சார்பாக வந்து அவர் எடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அவருடைய மாநாடு வெற்றிகரமாக நடந்து தமிழகத்தில் பல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கு விஜய் அவர்கள் அரசியல் வருவதை வந்து யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது என்பதை இந்த வீடியோ மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். யார் வேண்டாலும் அரசியல் கட்சி ஆரம்பிக்கலாம். அதில் அவருடைய செல்வாக்கை மக்களிடம் அவர் எப்படி கொண்டு சேர்க்க போகிறார் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. அதை அவர் வெற்றிகரமாக மக்களிடம் கொண்டு சேர்த்து விட்டால் மிகப்பெரிய தலைவராக உருவெடுத்து விடுவார். அதன் பிறகு 2026 அவருடைய அரசியல் பயணம் எப்படி இருக்க போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ வாங்க அவருடைய அரசியல் காய்கள் எவ்வாறு நகர்கிறது அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வரார் அப்படிங்கிறது வந்து ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிற அத்தனை பேரும் விரும்புகிற ஒரு விஷயமாக இருக்கிறது. விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வராருங்கிறது ரொம்ப முன்னாடியே ஒரு பிளானாடாக வந்து முடிவு பண்ணி வச்சிருந்த ஒரு விஷயம்தான். அவர் தொடர்ந்து அதற்காக நிறைய விஷயங்களை தொடர்ந்து அவர் வந்து கற்றுக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. நிறைய புக்ஸ்ல இருந்து நிறைய விஷயங்களை படித்து பொது அறிவு நிறைய விஷயங்களை வந்து அவர் கேதர் பண்ணிட்டு தன்னோட கட்சி எப்படி இருக்கணும், தன்னுடைய தொண்டர்கள் எப்படி இருக்கணும், தன்னுடைய கட்சியோட கொள்கைகள் எப்படி இருக்கணும், தன்னோட கட்சியோட கொடி, சின்னம், கலரு உள்பட எல்லா விஷயங்களையும் வந்து அவர் பல வருடங்களாக தன்னுடைய சேர்ந்து ஒரு குரூப்பை வச்சு ஃபாலோ பண்ணி அதை எல்லாத்தையும் பக்காவாக ரெடி பண்ணிட்டு தான் இன்றைக்கி அவர் அரசியலுக்குள்ளே வந்து அடி எடுத்து வச்சிருக்காரு. சாதாரணமாக வந்து டக்குன்னு தோணுன்னு முடிவு பண்ண விஷயம் இல்லை. இந்த அரசியல் களங்கிறது அவருடைய ஆசை. இந்த ஆசை வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு நிறைவேறிட்டு இருக்கு. அவருடைய முதல் மாநாடு அவர் வந்து அடி எடுத்து வைக்க போறாரு. முதல் மாநாடு வெற்றி மாநாடாக மாற வாழ்த்துக்கள். அந்த வெற்றி மாநாடாக மாறாமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாமே நடக்கும். அதையும் தாண்டி தன்னுடைய செல்வாக்கையும் தன்னுடைய தொண்டர்களின் பலத்தையும் கொண்டு தன்னுடைய திறமையான பேச்சாலும் புத்தி கூர்மையான ஒரு புத்திசாலி என்பதை விஜய் அவர்கள் பலமுறை நிரூபித்துள்ளார். மீண்டும் இந்த மாநாட்டில் அவர் எப்படி சூளுரைக்கப் போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ அவர் என்ன பிளான் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா பார்த்தீங்கன்னா, ஒரு மாவட்டத்துக்கு 6000 பேர், மொத்தம் 35 மாவட்டத்துக்கு ஒரு 4 லட்சம் பேர் வந்து இந்த மாநாட்டுக்கு வரணும், வர மாதிரி பிளான் பண்ணியிருக்காரு. அது என்னென்ன வாகனத்தில் யார் யார் வரணும், மாவட்ட செயலாளர்கள் யார் யார் எந்தெந்த மாவட்டத்திலேருந்து யார் யாரை வந்து எப்படியெல்லாம் வந்து இந்த மாநாட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வரணும் அப்படிங்கிறத அவர் பிளான் பண்ணி வச்சுருக்காரு. ஜென்ரலாக ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சு, ஒரு நடிகரை பார்ப்பதற்காக மிகப்பெரிய ரசிகர்கள், மிகப்பெரிய தொண்டர்கள்ங்கிறது அப்புறம் ரசிகர்கள், மிகப்பெரிய ரசிகர்கள் கண்டிப்பாக நீங்கள் கூப்பிட்டாலும் சரி கூப்பிடலனாலும் சரி, இங்கே ஷூட்டிங் நடக்குது அப்படின்னாவே லட்சம் பேர் வந்து நிற்பாங்க. அப்படி நீங்கள் வந்து விழுப்புரத்தில் நடக்கிற மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ரசிகர்கள் படை வந்து நீங்கள் கூப்பிட்டாலும் கூப்பிடலனாலும் மிகப்பெரிய ரசிகர் படை வந்து நிற்கும். தொண்டர் படைங்கிறது அதுக்கப்புறம் ரசிகர்கள் படை உங்களுக்கு முன்னாடியே வந்து நின்றுவாங்க. அதாவது 27ஆம் தேதி காலையிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 26ஆம் தேதி நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு கூட்டத்தை வந்து ரசிகர்கள் வந்து நின்றுவாங்க. இதில் சட்ட சிக்கல் வராமல் இந்த மாநாட்டை சிறப்பாக நடத்தணும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய விஜயோட சேலஞ்சாக இருக்க போகுது. ஏன்னா அந்த மெயின் அந்த பைபாஸ் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு போக்குவரத்து நிறைந்த ஒரு பைபாஸ். அந்த பைபாஸ் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை போகிற பைபாஸ், மெயின் பைபாஸ். அந்த பைபாஸில் வந்து மிகப்பெரிய கூட்ட நெரிசல் ஏற்படாமல், போக்குவரத்து நெரிசல் ஏற்படாமல் அவங்க வந்து எப்படி ப்ராப்பராக வந்து தன்னோட ரசிகர்களையும் தன்னோட தொண்டர்களையும் எப்படி வந்து கட்டுக்கோப்பாக மாநாட்டுக்குள் கொண்டு சென்று மாநாட்டு திரளுக்குள் அவ்வளோ இடம் இருக்க போகுதா என்னங்கிறத எல்லாமே முன்னாடியே பக்காவாக பிளான் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு சக்தி நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த கட்சி என்பதை நிரூபிப்பதற்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இந்த மாநாடு அமையும். இதில் நிறைய சட்ட சிக்கல்லாம் இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்படி சப்போஸ் வந்து நிறையா இவங்க கொடுத்துருந்த கூட்டத்துக்கு விட இவங்க வந்து கோட் பண்ணியிருக்கிற இத்தனை லட்சம் பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லி கோட் பண்ணியிருக்கிறத விட அதிகமாக வந்தாங்க அப்படின்னா அதில் நிறைய சட்ட சிக்கல்லாம் வரும். அதெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மாநாடு நடந்து முடிந்ததுக்கப்புறம் இவங்க ஒரு கேஸ் போடுவாங்க. அந்த கேஸ் வந்து அது கோர்ட்டில் போயிட்டு அதை வந்து அதுக்கப்புறம் வந்து கோர்ட்டில் வந்து நம்ம வக்கீலை வச்சு அதுக்கப்புறம் வாதாடிக்கலாம். அது வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை. முதல்ல இந்த மாநாடு வெற்றிகரமாக நடக்கணும். வெற்றிகரமாக நடக்கிறதுக்கு பிளானிங் ரொம்ப முக்கியம். ஒரு மாநாடுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அத்தியாவசிய தேவைகள் அந்த மாநாட்டில் இருக்கணும். அத்தியாவசிய தேவைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாத்ரூம், கழிப்பிடம் வசதிகள், உணவு, குடிநீர், இந்த வசதிகள் வந்து கண்டிப்பாக இருக்கணும். எங்கேருந்து யார் வராங்களோ அவங்க மறுபடியும் கரெக்டாக அந்த இடத்துக்கு போய் சேர்ற மாதிரி போக்குவரத்து வசதிகள் வந்து சிறப்பாக இருக்கணும்.
இதை வந்து அவங்க கவனமாக பார்க்கணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா டைமிங், அந்த டைமிங் வந்து எத்தனை மணிக்கு ஆரம்பிக்க போகிறோம், எத்தனை மணிக்கு வந்து முடிக்க போகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். யாரை வந்து விருந்தினராக இந்த நிகழ்ச்சிக்கு வந்து அழைக்க போகிறீங்க, இல்லை யாரையுமே அழைக்காமல் விஜய் அவர்கள் தனி ஒருவராக நின்று இந்த மாநாட்டை நடத்த போகிறாரா அப்படிங்கிறத வந்து அறிவிப்பு முன்னாடியே கொடுத்து பண்ணுறது தான் வந்து சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா காவல்துறை வந்து முன்னாடியே வந்து பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக ஒரு விருந்தினரை கூப்பிட்டுருக்கும் போது அந்த விருந்தினர் சிறப்பு விருந்தினராக இருக்கும் பட்சத்தில் மிகப்பெரிய பாதுகாப்பு அவங்களுக்கு கொடுக்கணும். அந்த ஒரு விஷயத்துக்காக முன்கூட்டியே வந்து கண்டிப்பாக சொல்லிடுவாங்க. அப்படி ஒரு விருந்தினர் வராங்க அப்படின்னா முன்கூட்டியே சொல்லிடுவாங்க. விஜய் அவர்கள் எவ்வளோ நேரம் பேச போகிறாரு அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக வந்து கவனிக்க வேண்டிய விஷயம். விஜய் அவர்கள் என்ன பேசுவார் அப்படின்னா, இதுவரை துணிச்சல் இல்லாத விஜய், துணிச்சல் இல்லை, அவர் வந்து துணிச்சலாக பேச மாட்டேங்கிறாரு, அவருக்குள்ள வந்து ஒரு விஷயத்த வந்து பயத்தில் வந்து அவர் வந்து அமைதியாக இருக்காரு அப்படின்னு சொல்ல வராங்க. இதில் பல இடங்கள்ல வந்து விஜய் அவர்களை நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா அவருடைய கேரக்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு விஷயத்த அதிகாரத்தோடையோ ஆணவத்தோடையோ பேசி சாதிக்கிறதை விட அமைதியாகவும் தன்னடக்கத்தோடும் புத்தி கூர்மையுடன் அவர் வந்து பக்காவாக ஸ்கெட்ச் பண்ணி இந்த விஷயத்தை இப்படி செஞ்சால் போதும், அதுக்கு வந்து அழட்டிக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிற அந்த ஃபார்முலாவை கொண்ட ஒரு கேரக்டராக இருப்பாரோன்னு ஒரு கணிக்க முடியுது. இந்த மாநாடு நடந்து முடிந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் அவர் எப்படி பேசுகிறாரு அப்படிங்கிறத வச்சு தான் வந்து முடிவு பண்ண முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் யாரையும் எதிர்த்தோ தரக்குறைவாகவோ அவர் இழிவாகவோ கண்டிப்பாக அரசியல் செய்ய மாட்டார். அவருடைய அரசியல் எப்படி இருக்கும் என்றால், அவருடைய பேச்சு எப்படி இருக்கும் என்றால், தமிழ்நாட்டுக்கு இந்த விஷயங்களை செய்தால் தமிழ்நாடு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், மிகப்பெரிய முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்வதற்கு நீங்கள் தமிழக வெற்றி கழகத்திற்கு வாக்களியுங்கள், தமிழக வெற்றி கழகத்தில் இணையுங்கள், தமிழகத்தை ஒரு வெற்றி மாநிலமாக மாற்றுவது என்னுடைய கையில் நீங்கள் கொடுங்கள், நான் முதலமைச்சரானால் கண்டிப்பாக தமிழகத்தை ஒரு அனைத்து துறைகளிலும் வெற்றி மாநிலமாக மாற்றுவேன் அப்படிங்கிறத பற்றி பேசுவார். இதில் வந்து எந்த இடத்துலையும் இன்னொரு கட்சியான அதிமுகவையோ தன்னுடைய இன்னொரு எதிர்கட்சியான டிஎம்கேவையோ மற்ற எந்த கட்சியை பற்றியும் அவர் தரக்குறைவான வார்த்தைகளையோ இழிவான வார்த்தைகளையோ கண்டிப்பாக பேச மாட்டார். இதுதான் அவருடைய ஸ்ட்ராட்டஜி. யாரையும் எதிர்க்க மாட்டார், ஆனால் அரசியல் செய்வார். விஜய் அவர்களின் ராஜதந்திரம் அப்படின்னா இதுதான் ராஜதந்திரம். அவருடைய மோட்டிவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பிக்கும் போதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சைலண்டாக ஒரு விஷயத்தை சாதிக்கிறது தான் விஜய் அவர்களுடைய ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லலாம். அந்த விஷயத்தை வந்து அவர் வந்து தொடர்ந்து சைலண்ட் கில்லர் அப்படின்வாங்க, அந்த மாதிரி அவர் தொடர்ந்து வந்து அவர் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் இந்த தமிழ்நாட்டில் அவருடைய சைலண்ட் கில்லர் பேச்சுக்களும் அவருடைய சைலண்ட் மோடும் தமிழக அரசியல் எடுபடுமா எடுபடாதான் இந்த மாநாட்டில் அவர் பேசி முடிச்சதுக்கப்புறம் தெரியும். மாநாட்டில் கண்டிப்பாக ஒரு 5 லட்சத்திலிருந்து ஒரு 7 லட்சம் வரைக்கும் தொண்டர்களும் ரசிகர்களும் கண்டிப்பாக வருவாங்க. இதில் மகளிர் அணி வேற, ஒரு மகளிர் அணியிலிருந்தும் வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை எந்த அளவுக்கு இவங்க பாதுகாப்பாக ரெடி பண்ணுறாங்கன்னு தெரில. முதல் மாநாடு கண்டிப்பாக மிகப்பெரிய குழப்பமும் மிகப்பெரிய சங்கடமும் இருக்கும். அந்த முதல் மாநாடை வெற்றிகரமாக நடத்தி முடித்து விட்டால் அதுக்கப்புறம் இவங்க எத்தனை மாநாடு நடத்தினாலும் அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை. முதல் மாநாடை எல்லோரும் தமிழ்நாடே கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிறது. இந்த தமிழ்நாட்டில் மிகப்பெரிய சக்தியாக விஜய் அவர்கள் மாறுவாரா மாற மாட்டாராங்கிறத வந்து இந்த மாநாடோட வெற்றியை பொறுத்து அமைந்திருக்கும். இந்த மாநாடு கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு வெற்றி மாநாடாக மாறும். அந்த வெற்றி மாநாடு முடிந்த பிறகு மற்றொரு அரசியல், விஜய் அவர்களின் அரசியல், இந்த மாநாட்டின் மூலியமாக விஜய் அவர்கள் சொல்லும் அரசியல் என்னங்கிறத வந்து நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு விஜய் அவர்களுடைய அரசியல் கட்சியோ விஜய் அவர்களுடைய அரசியல் சார்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு சிறந்த வீடியோவில் இணைவோம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.